நண்பா எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் திருவள்ளூர் மீனவன் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 110 வலை விட்டேன் நண்பா. அந்த வலையில் மாட்டின மீன் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது பாருங்கள், இந்த ஏரி பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். நல்லா பெரிய ஏரி நண்பா. இது நடுவுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா முள்ளு செடி அதெல்லாம் தண்ணியில் இருக்குது. இங்கே பாருங்கள் நண்பா, எவ்வளோ பைலட்டு மீன் மாட்டிருக்குது பாருங்கள். மொத்தம் வந்து நான் 2.5 கிலோ வலை விட்டேன் நண்பா. ஒரு 100 கிலோ மீனுக்கு மேலேயே மாட்டிருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ பைலட்டு பாருங்கள். இப்போ நான் வச்சுன்னுக்கிற பையிலே பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிலோ பைலட் இருக்குது நண்பா. என் பையிலே இப்போ ஒரு 50 கிலோ பைலட் இருக்குது. நான் தக்க முடியல வச்சுன்னு அதிலே ஒரு 50 கிலோ பைலட் இருக்குது பாருங்கள். எவ்வளோ மீன் மாட்டிருக்குது பாருங்கள். இதனால தான் நண்பா வலையை வந்து நல்லா டொக்கு வச்சு கட்டணுன்றது. டொக்கு வைக்காமல் கட்டினா மீன் கூட அத்துட்டு போயிடும். இதுமாதிரி டொக்கு வச்சு கட்டினா மீன் நல்லா மாட்டும் நண்பா. இந்த மாதிரி தான் கும்பல் கும்பலாக மாட்டோம், பார்த்துக்குங்க. பாருங்க நண்பா, எங்கள் ஏரி பாருங்கள் எப்படி இருக்குது. இந்த ஏரி வந்து பார்த்திங்கன்னா என் வீட்டு பக்கத்துலேயே இருக்குது நண்பா. பாருங்கள் எவ்வளோ மீன் பாருங்கள். கோணி பையே பிடிக்கல நண்பா. நான் 2 ட்ரிப்பு போயிட்டு எடுத்துன்னு வந்து மீனை கொடுத்துட்டு வந்து திரும்ப ஏற்றேன் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா 110, 120. 120 வந்து 1 கிலோ வலை நண்பா. 110 வந்து பார்த்திங்கன்னா 1.5 கிலோ வலை நண்பா. நான் விட்டுருக்குது ஏரியில். இது பாருங்கள் எவ்வளோ கும்பல் கும்பலாக ஒரே இடத்துல பாருங்கள் 6 7ன்னு ஊந்துருக்குது. அவ்வளோ மீன் ஊந்துருக்குது நண்பா. சரியான பைலட்டு இன்றைக்கி மாட்டின பைலட்டு. கண்டையாக ஊந்துருக்குது நண்பா. கண்டைங்கெல்லாம் நிறைய ஊந்துருக்குது. அதை நான் கண்ட வீடியோ நான் தனியாக எடுத்து போடுறேன் பாருங்கள். கண்டைங்கெல்லாம் நிறைய ஊந்துருக்கு. கட்லா ஊந்துருக்குது, லோகு ஊந்துருக்குது, மிருகலா ஊந்துருக்குது. அதெல்லாம் நான் தனியாக எடுத்து போடுறேன் நண்பா வீடியோ. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய பைலட்டு பாருங்கள். எல்லாம் மாட்டின பைலட்டெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அரை கிலோ, 3/4 கிலோ, 1 கிலோ சைஸ் தான் நண்பா பைலட்டு. மொத்தமே எல்லாமே பெரிய சைஸ் தான். இதை பாருங்கள், நிலா பாருங்கள். நான் வெட்டிங் காலையில் ஏற்றேன் நண்பா. இது வந்து பார்த்திங்கன்னா அதனால தான் வீடியோ கொஞ்சம் மக்களாக இருக்கும். வெட்டிங் காலையில் ஏற்றேன். இதை பாருங்க நண்பா, இந்த மாதிரி சைஸு லோகு தான் நண்பா. அதை நான் உங்களுக்கு தனியாக வீடியோ கண்ட வீடியோ வரைக்கும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன் நண்பா. கண்ட வீடியோ வரைக்கும் தனியாக எடுத்து போகிறேன் நான் உங்களுக்கு. கண்ட மாட்டின வீடியோலாம் இது ஜிலேபி மாட்டின வீடியோ வரைக்கும் நான் இப்போ எடுத்து போகிறேன் நண்பா. பாருங்கள் என்ன சைஸு பாருங்கள், ஒரு 2.5 கிலோ வரும் நண்பா அந்த லோகு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க நண்பா, ஷேர் பண்ணிக்கங்க, கமெண்ட் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டன் அழுத்திங்க நண்பா.
பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா பழைய வலை நண்பா. இது பழைய வலை. இது ஒரு வலை தான் புது வலை விட்ருப்பேன், அரை கிலோ துண்டு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பழைய வலை நண்பா. பாருங்கள் எவ்வளோ மீன் மாட்டிருக்குது பாருங்கள். சரியான பைலட் நண்பா. இன்றைக்கி மாட்டின பைலட்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆரஞ்சு கலரில் பயங்கரமாக ஆரஞ்சு கலரில் ஒரு மாதிரியாக இருக்குது பைலட்டுங்களே. செம்ம கலராக இருக்குது பைலட்டு. நான் ரொம்ப நாள் கழிச்சு இன்னி தான் நண்பா வலை விட்டேன். அந்த வலையில் மாட்டின மீனை தான் இப்போ நீங்கள் பார்த்துன்னுக்கிறீங்க. பாருங்கள் எவ்வளோ பைலட்டு பாருங்கள். பக்கத்தில் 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 இருக்குது நண்பா பைலட்டு. நிறைய பைலட்டு மாட்டிருக்குது பாருங்க நண்பா. எவ்வளோ பைலட்டு பாருங்கள். ஒரு கையில் செல்லு வச்சுன்னு ஒரு கையில் எடுத்துன்னு போகிறேன் நண்பா. நான் இப்போ வந்து வீடியோ எடுக்கலனாக்கா நேற்று நான் எப்போயும் பார்த்துட்டு போயிட்டுருப்பேன் வலையை. நான் ரொம்ப தொழு போயிட்டுருப்பேன் வலையை பார்த்துக்கின்னு. ஒரு கையில் செல்லு வச்சுன்னு நான் ஒரு கையில் வலையை எடுத்துன்னுக்கிறேன் நண்பா. சரியா எனக்கு வாட்டமே வரல இறக்கிறதுக்கு. இப்போ நான் வாரி வாரி மேலே போட்டுருங்களா, தக்கமட்டி மேலே போட்டுங்களா, போட்டு கட் பண்ணிவிட்டு திரும்பி அந்த மீனெல்லாம் கழட்டிட்டு திரும்பி நான் இறக்கும் போது தான் நண்பா நான் உங்களுக்கு அதை காட்டுவேன். பாருங்கள் லோகு வந்து இது பேர் தான் நண்பா லோகு. பாருங்கள் அந்த ரோகு பாருங்கள் எப்படி இருக்குது, செம்மையாக இருக்குது நண்பா. இந்த மீனை செஞ்சு சாப்பிட்டோம்னா பயங்கரமாக இருக்கும். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சுத்தமாக இருக்கும் இந்த ஏரியில், க்ளீனாக இருக்கும் தண்ணி. பாருங்க நண்பா என்ன சைஸ் இருக்குது பாருங்கள் ஒரு ஒரு பைலட்டாக. இந்த பாருங்கள் என்ன கலரில் இருக்குது பாருங்கள், அப்படியே கத்திரிப்பு கலரில் இருக்குது. சரியான பைலட் நண்பா. நீங்கள் மாட்டுறது நல்லா சைஸாகவும் இருந்தது, நிறையவும் மாட்டுச்சு நண்பா. பாருங்கள் இப்போ தான் சூரியனே வெளியே வருது. நான் காலையிலேயே வந்துட்டேன் நண்பா, கொஞ்சம் 4 மணிலாம் வந்துட்டேன் நான். ஏன்னா இப்போ அன்றைக்கு இருட்டில் வீடியோ சரியாக தெரில, இல்லைன்னா நான் நிறைய வீடியோ எடுத்திருப்பேன். நிறைய மீன் மாட்டியிருந்தது நண்பா. வலையை தூக்க முடியாத அளவுக்குலாம் மீன் மாட்டியிருந்தது. பாருங்க நண்பா எப்படி இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல கொஞ்சம் இடத்துல மீன் மாட்டல நண்பா, கொஞ்சம் தொழுவு மீன் மாட்டல பாருங்கள். கொஞ்சம் தொழுவு பார்த்திங்கன்னா மீனே மாட்டல. அந்த இடத்துல மாட்டின எவ்வளோ லைனாக மாட்டிருந்தது. இங்கே பாருங்கள் மீனே வந்து பார்த்திங்கன்னா இதுவாக மாட்டல, கொஞ்சம் தொழுவுக்கு. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா செம்ம ஆழம் நண்பா. இப்போ அந்த இடத்துல மீன் மாட்டாத இடத்துல கீழே பார்த்திங்கன்னா சரியான ஆழம். அது காவா ஏற்றி வச்சுருக்குறாங்க அடியில். அதனால தான் அந்த இடத்துல அந்த ஆழத்தில் பார்த்திங்கன்னா மீன் சரியாக மாட்டல. கொஞ்சம் நல்லா மேடாக இருக்கிற இடத்துலலாம் பார்த்திங்கன்னா சரியான மீன் மாட்டியிருக்கோம்.
பாருங்க நண்பா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு பாருங்க நண்பா. நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ணாதே பார்க்குறீங்க. நிறைய பேர் பார்க்குறதும் இல்லை, லைக்கும் பண்ணுறதில்ல, என் வீடியோவை பார்க்குறதும் கிடையாது. ஏதோ பார்க்குறவங்க ஒருத்தர் ரெண்டு பேர் அந்த லைக் பண்ணிட்டாச்சும் பாருங்க நண்பா. நம்ம இது எடுத்து போகிறது அவ்வளோ கஷ்டமான விஷயம் நண்பா. இது ரொம்ப இது ஈஸியான விஷயம் இல்லை. பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் ரொம்ப கஷ்டம் நண்பா. இந்த வலையில் நம்ம வலையை பார்த்துக்கின்னு நான் அந்த செல்லையும் எடுத்துக்கின்னு நான் எல்லாத்தையும் பார்த்தேன்னா உங்களுக்காக தான் எடுக்கிறேன் நான். இதில் எனக்கு 5 பைசாவுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. பாருங்க நண்பா, சின்ன கண்டை குஞ்சு ஒன்று மாட்டிருக்குது பாருங்க. அது வலிச்சு விட்டோம்னா அது போயிடும், அவ்வளோதான். அது பாருங்கள், அது வலிச்சு நம்ம விட்டோம்னாக்கா அது பிச்சுன்னு போயிடும். அது வாயில் மாட்டி விழுந்துருக்குது. வளர்த்தோன்னு சொல்லி தான் நண்பா விட்டேன் நான். இல்லைன்னா எடுத்து உங்களுக்கு காட்டியிருப்பேன். என்னால் ஒரு கையில் பிடிச்சின்னு ஒரு கையில் அந்த கண்டையை நான் எடுத்து காட்ட முடியாது. அதனால தான் நான் வலிச்சு வலை அந்த போன வலை அந்த போதுன்னு நான் வலிச்சு நான் இது பண்ணி விட்டேன். இங்கே பாருங்க நண்பா, இது வந்து புது வலை நண்பா. இந்த வீடியோ கூட நீங்கள் பார்க்கலாம். இந்த வலையோட வீடியோ மேல் தக்க கட்டியிருப்பேன் நண்பா. அந்த வலை தான் நண்பா இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. நன்றி, வணக்கம். எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டு பண்ணுங்க நண்பா. எங்களை மாதிரி மீனவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. வீடியோ மட்டும் பார்க்காதீங்க, லைக் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம் நண்பா.